வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 2025 உடைய TVS XL100 alloy wheel model. இந்த எக்ஸலில் என்ன புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அலாய் வீல் மாடலில் உங்களுக்கு கலர் ஆப்ஷனில் வந்து 3 கலர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த எக்ஸலில் ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED டைப்புக்கான ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் இண்டிகேட்டருடைய டிசைனும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓல்டு எக்ஸலில் பார்த்தீங்கன்னா LED type வந்து கொடுத்ததே இல்லை. இப்போ வந்து அப்டேட் பண்ணி இப்போ LED டைப்பில் வந்து ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்டுக்கு மேலே இருக்கிற கிரில் பார்த்தீங்கன்னா க்ரோம் ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன்லாம் உங்களுக்கு டெலஸ்கோபிக் ஃபோர்க் சஸ்பென்ஷன், சைஸும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. ஸ்போக்ஸ் வீலில் பார்த்தீங்கன்னா டியூபுக்கு உங்களுக்கு ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து இருக்காது. இந்த வண்டியில் உங்களுக்கு சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. வீலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சுக்கான வீலோட சைஸாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் வந்துடும். பஞ்சர் ஆனால் கூட நீங்கள் ஓட்டிகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் அப்டேட்டட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கரிங்கில் வந்து கிராஃபிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டிக்கருடைய கிராஃபிக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக வந்து இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா OBD2க்கான சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க சைலன்சரில். BS6 model. இன்ஜினுடைய பவர் 4.3 PSக்கான பவர் வந்து கொடுத்துருக்காங்க. 6.2 நியூட்டன் மீட்டருக்கான டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ரியர் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல் லைட்டு அண்ட் நியூ லுக்குக்கான இண்டிகேட்டர். கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் வைக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரிஃப்ளெக்டர். லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டிக்கு கலருக்கு ஏற்ற மாதிரியே வந்து ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடு ஸ்டாண்ட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைடு ஸ்டாண்டை வந்து தெரியாமல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜின் வந்து ஆஃப் ஆயிரும். Safety purpose. சீட்டு பார்த்தீங்கன்னா டபுள் சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி இருக்கிற சீட்டை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் தேவையில்லைன்னா. ஃப்ரண்ட்டில் ஸ்டோரேஜ் ஏரியாவும் வந்து நல்லா பெருசாக வந்து அகலமாக வந்து கொடுத்துருக்காங்க. And lockable glove box. Next fuel டேங்கோடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 4 லிட்டருக்கான டேங்க் கெப்பாசிட்டியாக வந்து இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைடிங் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 220 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக வந்து போகும். வண்டியுடைய டாப் ஸ்பீடு 58 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் போகும். ஓனர் ரிப்போர்ட்டட் மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து கொடுக்குது. இந்த வண்டியுடைய ஆன்ரோட் ப்ரைஸ் 78,633 ரூபாயாக வந்து இருக்குது. 163 mmக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இருக்குது. ரெண்டு வீலுக்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது வீல் பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1283 mm.
இதை ஸ்டார்ட் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிக் ஸ்டார்ட்டும் இருக்கும், செல்ஃப் ஸ்டார்டிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற பெஸ்ட்டான வண்டினே வந்து சொல்லலாம். மீட்ரு பார்த்தீங்கன்னா அனலாக் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீடோமீட்டர் அண்ட் ஓடோமீட்டர் செட்டப்பு, இண்டிகேட்டருக்கான setup, low beam, high beam, அதுக்கப்புறம் MIL சுவிட்சு, side stand and fuel level, headlight சுவிட்ச், இண்டிகேட்டருக்கான சுவிட்சு, ஹாரன், ஃபியூல் டேங்க்கான கேப்பு, லாக்கபிள் டைப்பு, E20 support. சீட்டோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 787 mm. வண்டியுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 89 கிலோக்கான வண்டியுடைய வெயிட்டாக வந்து இருக்குது. டயருடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 -16க்கான டயர் சைஸாக வந்து இருக்குது. டியூப்லெஸ் டயர். மர்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டலில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், டேங்க்கு பார்த்தீங்கன்னா மெட்டல். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா TVS XL100 heavy டியூட்டியில் அலாய் வீல் மாடல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.